ஹாய், நான் உங்கள் Newyork tamil vlog பேசுகிறேன், EOG பேசுகிறேன். உண்மையிலே ஒரு விஷயம் எப்படின்னா, ஒரு வேர்டு இருக்குது, silence is the solve the problem, silence the good weapon solve the problem. அது உண்மையான பேச்சு. எப்படின்னா, ஒரு சைலன்ஸை புத்தர்ன்றாலே அது சைலன்ஸ் தான் இல்லையா? இது நிகம்போவில் உள்ள ஒரு பெரிய ஒரு புத்த கோயில். கண்டிப்பாக போனால் மிஸ் பண்ணாதீங்க, போய் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. உள்ளே போனதுக்கப்புறம் தான் உண்மையிலே அமைதி தான் கடவுள் அப்படிங்கிறது தெரியுது. அமைதியாக இருந்தால் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது, இறைவன் நம்மோட இருப்பான்றதுக்கு இந்த புத்தகத்தில் பெரிய எடுத்துக்காட்டு. ரொம்ப அழகாக இருக்குது. இது உள்ளே மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இது கோயிலை சுற்றி ரொம்ப நல்லா இருக்குது. இது நிகம்போவிலேருந்து பார்த்தீங்கன்னா கட்டுநாயக்க ஏர்போர்ட்டில் இறங்கினா அங்கேருந்து ஒரு 2500 ருபீஸ் தான் ஆட்டோக்கு எடுப்பான். ஸ்ட்ரைட்டாக போங்க, நிகம்போ பெரிய புத்த கோயிலுக்கு விடுங்க அப்படின்னு சொன்னால் கொண்டு இறக்கி விட்றான். ரொம்ப அழகாக இருக்குது. சைலன்ஸாக இருங்க. கண்டிப்பாக போனால் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நான் உண்மையிலேயே உள்ளே பார்த்ததுக்கு புத்தர் என்றாலே அமைதி, அமைதி என்றாலே கடவுள் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். சூப்பராக இருக்குது. புரிகிறது என்ன எல்லாருக்குமே தெரியும். அமைதியாக இருந்தால் எந்த ப்ராப்ளம் இல்லை லைஃப்பில். என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.